விபத்து நடந்த உடனே எப்படி செந்தில் பாலாஜி அங்கே போக முடிஞ்சதுன்னு. அவர் வீடு ராமகிருஷ்ணபுரம், அங்கேருந்து 5 நிமிஷத்தில் போயிடலாமா.
ஆமாம்.
இப்போ எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார், ஒரு பத்திரிகையாளர், அந்த இதை ஏரியாவை நன்கு அறிந்தவர், இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்க அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல, 5 நிமிஷத்தில் அந்த மருத்துவமனைக்கு போயிடலாம் செந்தில் பாலாஜி வீட்டில் இருந்து. இன்னொன்று, கூட்டம் எல்லாம் அங்கே போயிடுச்சு, இந்த மருத்துவமனை இந்த இருக்கிற சைட்லலாம் டிராஃபிக்கே கிடையாது.
இல்லை வேற முதலமைச்சருக்கு எப்படி செய்தி போச்சு, விஜய்க்கு போகாமன்னு கேட்காங்க. எப்படின்னு
எவ்வளோ குழந்தைத்தனமாக இருக்குங்க. ஏங்க, இன்றைக்கி அமெரிக்காவில் நடந்தால் கூட நம்ம அடுத்த செகண்ட் ஒருத்தர் ஃபோன் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் காலில் சொல்ல முடியுங்க.
அப்போ உளவுத்துறை எதுக்குன்னு இருக்கு?
உளவுத்துறை எதுக்குங்க இருக்குது?
இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண உளவுத்துறை தெரியுது, பார்த்துடலாமே,
ஏங்க மீடியாவில் போட்டோடனே நீங்கள் பார்த்துடலாமாங்க? நமக்கு எப்படிங்க தெரிஞ்சுது? விஜய் இப்படி நகர்ந்தவொடனே ஒரு ஆட்டோக்காரர் இறந்து போகிறாருன்னு காமிக்கிறாங்க.
காமிக்கிறேன்.
பகீர்னு இருக்குது. சரி, வயசானவர் இறந்துருப்பார், மேலும் 2 பேர் மரணன்றப்போ என்னடா இது அப்படின்னு கொஞ்ச நேரத்தில் 10 பேர் மரணம். ஏன் இது இப்படிலாம் டக்கு டக்குன்னு நடக்குதுன்னுலாம் கேட்குறாங்க. விஜய் இருக்கிற வரைக்கும் அந்த இடம் நெரிசல், விஜய் வந்த பேர் கூடுதல் நெரிசல், தள்ளு முள்ளு. இதில் மயக்கம் அடைஞ்சவங்களெல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக படுக்க வைக்கிறாங்க. ஏன்னா இப்போ அவர் பேசிட்டு போயிடுவார், உடனே ஆம்புலன்ஸ் வர வைக்கலான்னு. இதில் ஆம்புலன்ஸும் ஃபோன் பண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. விஜய் இப்படி நகர்ந்தோன்னா அந்த இடம் ஒரு ஃப்ரீ ஆகுது. ஃப்ரீ ஆகும்போது இந்த மயக்கமானவர்கள்லாம் ஏற்றி அனுப்பும் போது பலரையும் செக் பண்ணும்போது பிராண்டட்.
ஆமாம்,
அப்போ மருத்துவமனைக்கு வரும்போது அடுத்தடுத்த ஆம்புலன்ஸுங்க வந்துட்டு இருக்குதுல்ல. இந்த சைடு தாங்க இது டிராஃபிக்கு, இந்த சைடு மருத்துவமனை போகிற சைடு டிராஃபிக் கிடையாது.
டிராஃபிக் இல்லை.
அப்போ போய் போய் இறக்கும் பொழுது 1 2ன்றது டக்குன்னு 10னா 10ன்னு வருது. அங்கே ரிப்போர்ட்டருங்க இருக்கிறாங்க, ரிப்போர்ட் பண்ணுறாங்க.